Welcome to Shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற recipe
lemon tea. Lemon tea பண்ணுறதுக்கு முதல்ல நானூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பேனில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு ஒரு அரை டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தினமுமே லெமன் டீயை அவங்க டயட்டில் சேர்க்கலாம். லெமன் டீ குடிக்கும்போது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஹாஃப் லெமன் எடுத்துக்கோங்க. இதை ஜூஸாக புழிஞ்சிக்கலாம். ஒரு கிளாஸ் லெமன் டீ ப்ரிப்பேர் பண்ண ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் தேவைப்படும். லெமன் டீயில் ஆட் பண்ணுறதுக்கு ஹனி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ டீயை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. கிளாஸில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. தேன் டேஸ்ட் பிடிக்காதவங்க சீனி கூட ஆட் பண்ணிக்கலாம். லைம் ஜூஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க டீயை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லெமன் டீ அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.